கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இந்து மதத்தில் சுதந்திரமாக இருக்கலாமா? ஒரு பேச்சு பேசிட்டா ஷார்ட்கட் பண்ணி போட்டா ஒருத்தா என்னன்னு போட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்து மதத்தில் மட்டும்தான் சிந்திக்கவே முடியும். வேறு எந்த மதத்தில் போய் சிந்திக்க முடியாதான்னா சிந்திக்கவே முடியாது. சிந்திக்காம நாங்கள் ஃப்ளைட்லாம் கண்டுபிடிச்சோம், கரெக்ட் தானே? ஃப்ளைட் கண்டுபிடிச்சவா யார்? வாட்ச் கண்டுபிடிச்சவா யார்? இப்போ பேசினுக்கிறோமே இந்த மைக்கு கண்டுபிடிச்சவா யார்? அப்போல்லாம் அவன் சிந்திக்காமையான்னா, மனிதன் சிந்திக்க தெரிந்த விலங்கு. நாராயணா, புரியுதா உங்களுக்கு? மனிதன் சிந்திக்க தெரிந்த விலங்கு, பிரச்சனை இல்லை. நான் சிந்திக்கவே முடியும்னா நான் எப்படி வாழணும்னு நான் சிந்திக்க முடியும். நான் எதை ஏற்றுக்கணும்னு நான் சிந்திக்க முடியும். நான் ஏற்றுக்கணும்னு ஒத்துக்க முடியும். 1000 படைப்புகளின் தந்தை இல்லை ஐன்ஸ்டீன், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மதம் ஒத்துக்கும் போது திரும்ப வருவார் தேவதூதர்னு நம்பினவங்க அவங்கெல்லாம். இப்போ சிந்திச்சவங்களா இல்லையா? இழுக்குது தள்ளுதுலாம் சொன்னாங்களே, என்ன பண்ணாங்க? சரி, அவள் எங்கேயோ போயிட்டாலே எங்கே போனா? அவ தெரிஞ்சு தான் போனாளா? வந்தவெல்லாம் எங்கேயோ போனால்ல, எங்கே போனா? எல்லாரும் ஒரு நாள் போவோம் தானே, எங்கே போனோம்? கருங்குழிக்கு போனோமா? இந்த பிக் பேங் தியரி சொல்லுது கருங்குழி தான் உருவாக்குச்சுன்னா திரும்ப கருங்குழிக்கு போயிட்டோமா? சரி, கருங்குழி தான் என்ன, அதுக்கு என்ன தான் சொல்ல வராங்க? நம்மால் ஒருத்தர் பட்டை வச்சு நாம வச்சு வித்தியாசமாக பேசி ராகு தான் அந்த கருங்குழின்லாம் சொல்லி கண்டுபிடிச்சதெல்லாம் பேசிப்பார். இவாளெல்லாம் சிந்திச்சாளா? இந்து மதத்தில் சிந்திச்சாரான்னு சொன்ன உடனே கீழே கமெண்டில் நாமாரி போட்டிருந்தாங்க. ஜாதிய வர்ணாசிரம கொள்கையெல்லாம் எங்கே இருக்குது? கருவறைக்கு போவியா என்ன? நான் ஒரு பொம்மையை செய்ய முடியும் என் இஷ்டத்துக்கு. நான் என்ன செஞ்சுக்க முடியும்? இந்த மதத்தில் நான் பிறந்துட்டேன், நான் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என் இஷ்டத்துக்கு நான் என்ன பண்ணலாம், ஒரு பனைமரத்தை வைத்தும் போய் பொம்மையாக்கி வச்சுக்கின்னு எங்கள் குலதெய்வம் பனைமரம் தான் சொல்லிக்கலாம். நான் இந்த உலகமே பனைமரத்தால் தான் உருவாச்சு. நல்லா பாருங்க, பனைமரத்துக்கு ஆம்பளை பொம்பளை இருக்குது அப்படின்னு நான் ஒரு கதையை சொல்லலாம். ஆதியில் என்ன தான் தோன்றுச்சு அப்படின்னா பனைமரம் தான் தோன்றுச்சு. அங்கே தான் முட்டை போட்டு பறவைங்கெல்லாம் உருவாச்சு. பனம்பழம் கீழே வந்து கொட்டை போட்டு தான் நமக்கெல்லாம் கொட்டை வந்துருக்குது. இப்படி ஒரு கதையை சொன்னால் கேட்கறதுக்கு ஆள் இருக்கிறா, ஒத்துக்கிறதுக்கும் ஆள் இருக்கிறா. நான் ஒரு புதுசாக ஒரு கூட்டத்தை உருவாக்கிட்டு எல்லாரும் பனம்பழம் பனம்பழம்னு சொல்லுங்க, சதா சர்வகாலமும் பணம் பனம்பழம் பனம்பழம்னு சொல்லுங்கன்னா கேட்கறதுக்கும் ஆள் இருக்கிறா. மற்ற எந்த மதத்தில் போய் வேறு எதனா சொன்னாக்கா வெட்டு வெளியே அனுப்பிச்சிடுவா, கேட்டை விட்டு அவுட்டுன்னு.
நாராயணா உங்களுக்கு புரியுதா பாருங்க. அவ தூதான்னுவா, நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. இவ தான் இறுதி தூதான்னுவா, நம்ம எதனா செய்ய முடியுமா பாருங்க. நம்ம அப்படி கிடையாது. நானும் தூதான்னுவோம் பாருங்க. இந்த மதத்தில் கல்கி நிறைய வரலாம், படம் கூட எடுக்கலாம். கடவுளே இல்லைன்னாலும் நான் யாராக தான் இருக்க முடியும்? ஆமாம், ராமசாமிக்கு ஜாதி இல்லைன்னு சொல்ல தெரியாது, கடவுள் இல்லைன்னு சொல்ல தெரியும் ராமசாமிங்களுக்கு. அவாலையும் நான் என்ன சொல்லலாம், அவெல்லாம் இந்த அவரும் என் அண்ணன் தம்பி தான். நான் ஜாதியை விடுதலை அடைகிறதுக்கு ஜாதியில் பிறந்தவ ஒருத்தர் தான் எனக்கு பாதுகாப்பாக இருந்தான்னு நானும் சொல்லிக்கலாம். கண்டுபிடிப்பிக்கலாம்னு நான் ஜாதியை வந்துட்டு வந்துன்னு சொல்லவே போட்டதில்லை. எவா பேர் என்ன வச்சு நான் என்ன பண்ணிக்கலாம், வாழ்ந்துக்கலாம். இங்கே வேற எந்த மதத்தில் போய் சொன்னாலும் நீங்கள் எந்த கிரந்தத்தையானா எடுத்து வச்சுக்கோங்க, தூக்கி விசிறி வச்சிடலாம். இந்து மதத்தில் ஒருத்தர் ரொம்ப பேசாக வந்து சொல்லுவார், எட்டெழுத்தை சொல்லி கிட்ட நெருங்கிடுவேன் என்னை தெரிகிறதா என்றே கேட்டிடுவேன், கட்டி அனைத்தெனக்கு கை கொடுப்பான் கண்ணன். கண்ணனை கட்டி பிடிச்சுப்பா. இல்லவே இல்லை. அந்த வைஷ்ணவாளுக்கு அறிவே கிடையாது. மாலும் அறியும் அறியாத சிவன்னு சொல்லுவா. ரெண்டு பேரும் முட்டா பயல்கன்னு ஈஸியாக சொல்லுவா. சைவத்தில் பிறந்துட்டா ஒருத்த சைவத்தை மோசமானதுன்னு வைணவக்கா சொல்லுவா, வைணவ மோசமாக வந்து சைவா சொல்லுவா. ரெண்டு பேரும் சொல்லுவா. நம்ம ரெண்டு பேரையும் பார்த்துட்டு ரெண்டுலேயும் தப்பு இருக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டு மூணாவதாக ஒன்று பனைமரத்தை கும்பிட்டுன்னு போயினே இருக்கலாம். எங்கே சௌகரியங்க இது? வேற எங்கன்னா போய் வேற எதனா சொன்னா அந்த கன்னி கோழி முட்டையிட்டுச்சுன்னா நீங்கள் கண்ணை முடியணும் ஆமா சொல்லணும். கன்னி கோழி முட்டையிட்டுச்சுன்னா நீங்கள் என்ன சொல்லணும்? சாத்தியம் இல்லை சாமி, சேவல் மெச்சிருக்கோம். சிந்திக்கவே முடியாது. அப்படிலாம் சிந்திச்சிங்கன்னா நீங்கள் அங்கே இருக்க மாட்டீங்க. ஒரு கன்னி கோழியை ஒத்துக்க முடியாது. நீ யார்? You are not human being. நீ யாரு? இல்லைன்னா நீ கடவுள் மறுப்பாளர். பி திஸ்ட்டு, ஏ திஸ்ட்டு, சி சிஸ்ட்டு, டி சிஸ்ட்டுன்ட்டு ஏதோ ஒரு சிஸ்டில் என்ன பண்ணுறவங்க உங்களை சேர்த்துருவோம். நாராயணா நம்ம என்ன பண்ணிக்கலாம்? பேர் சிவகுமார், நான் நாராயணா சொல்லினே இருக்கலாம். பேர் சிவயோகி நாமம் போட்டுக்கலாம். ஏன் தீன்லாம். எந்த சைவமும் என்ன பண்ண முடியாது. ஒரு சைவர் இல்லைன்னு சொன்னாலும் அவசியம் இல்லை, நான் இந்துன்னு சொல்லிக்கலாம். என்ன சைவர் இல்லைன்னு யார் வேணாலும் சொல்லலாம், ஆனால் இந்து இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாது. சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுக்கிறேன். அப்போ எந்த மதத்துல சிந்திக்க முடியும்? பார்க்குறவெல்லாம் சொல்லலாம். இங்கே ஒருத்தர் பக்கத்துலேயே வந்து கவிதை எழுதினார், மாடு தின்னும் பறையா உனக்கு ஞான பெரு மறுவிழாவான்னு. நான் அதை கவிதைன்னு சிரிச்சிக்கலாம், இல்லை கைதுன்னு கோவப்பட்டுக்கலாம். யாராச்சும் என்னை பார்த்து பறையா அப்படின்னு கூப்பிட்டாக்கா என்ன என்ன பறையும் அப்படின்னு என்ன பண்ணலாம்? நம்ம தமாஷா சிரிச்சுக்கிட்டே சொல்லிடலாம். செருப்படாதுன்னா அவுத்தம் போட்டுடலாம், செருப்படாதுன்னா செருப்பு எடுத்து அவர் தலைமையிலே வச்சும் செஞ்சிடலாம். சும்மா தொட்டு பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எங்கே தான் இங்கே சௌகரியம் இருக்குது? என் இஷ்டம், எல்லாம் எப்படி கும்பிட்றான்னா நான் காலில் கும்பிடலாம். நான் என்ன பண்ணலாம்? காலில் கும்பிடலாம். என்னை யாரும் கட்டாயப்படுத்த முடியாது. 5 வேளை 6 வேளைன்னு. என் இஷ்டம், ஒரு வேளை கூட முடியாதுன்ட்டு கூட போயிடுவேன். இந்து மதத்தில் என்னெல்லாம் சௌகரியம் இருக்குது அப்படின்னு கேட்டால் என் இஷ்டம். ஆடை வெட்டிக்கலாம், மாடை வெட்டிக்கலாம், கோழியை வெட்டிக்கலாம், சமயத்தில் ஓனானை கூட வெட்டிக்கலாம். ஒன்றுமே இல்லைன்னா ஒரு எலுமிச்சை மரத்தை வெட்டிக்கலாம், பெருசாக பூசணிக்காயை உடச்சிக்கலாம், இல்லைன்னா சின்னதாக தாவாடை காயின்னு ஒரு காயை எடுத்து உடச்சிக்கலாம். யாரும் கேட்பார் இல்லை. தேவைப்பட்டால் நான் கடை திறந்தேன்னா 3 போட்டோவும் வச்சுக்கலாம். இஸ்லாமியர் போட்ட ஒரு சிம்பல் வச்சுக்கலாம், பக்கத்தில் இயேசுநாதர் வச்சுக்கலாம், அது பக்கத்தில் விநாயகரும் வச்சுக்கலாம். யாரும் நம்மளை கேட்கவே மாட்டா. ஆனால் மற்ற மதத்தில் எடுத்துன்னு போய் இதெல்லாம் வைப்பேலான்னு பாருங்க, எவன் வீட்லனா இருக்குமான்னு பாருங்க, சாத்தியமே படாது. இவன் தோ பெண்ணை கட்டிட்டு மனைவியாக வந்தாலும் கூட அவன் என்ன தான் பண்ணிக்கினான், அதெல்லாம் வீட்டுக்குள்ளே எடுத்துன்னு போவ முடியவே முடியாது. இந்து மதத்தில் மட்டும்தான் சர்வ சுதந்திரம் இருக்குது. உருண்டு கும்பிடலாம், உளுந்து கும்பிடலாம், நிமிர்ந்து கும்பிடலாம், தலைகளை நிமிர்ந்து கும்பிடலாம், எல்லாத்தையும் அவுத்து போட்டு அகோரின்லாம். வேற எங்கன்னா போனால் என்ன செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க? ஐயோ, கட்டம் கட்டியிருப்பாங்க, நீங்கள் கட்டத்தை கிராஸ் பண்ணவே முடியாது. மதம் மாற போட்டு கடைசியில் இந்து மதத்தில் வந்து உருட்டியான்னா மனுஷனாக போந்துட்டாவே நீ இந்து தான், கையெழுத்து கும்பிட்டாவே நீ என்னதான். இந்து மதத்தை எப்போது தோற்றுவிக்கப்பட்டது கேட்கவே முடியாது. இவர் தான் அதிகாரம் செலுத்த முடியவே முடியாது. பார், பெண்ணை வழிபட்டுக்கலாம், சாக்தம்னு சொல்லிக்கலாம். பெண்ணை வழிபட்டு என்ன பண்ணலாம், நான் தெய்வமாக கொண்டாடிக்கலாம். யோனிக்கே ஒரு கோயிலை கட்டி கும்பிடுவோம். கஜுராகோ தென்பகுதியில் ஒரு கஜுராகோ, ஆம்பளை பொம்பளையும் சேர விட்டு அங்கங்கே எப்படியெல்லாம் பண்ணுவாங்களோ வேலைப்பாடுகளை பண்ணி நாங்கள் வேலைப்பாடுகளை பார்த்து பார்த்து ஏங்கி நிற்கலாம். நாராயணா, நமக்கு அது ஒரு சந்தர்ப்பம். அவளுக்கு அப்படி இருக்கா பாருங்க, முடியவே முடியாது. நீங்கள் எந்த மற்ற மத கூடாரங்களுக்கு போனீங்கன்னா இந்த மாதிரி சிற்பங்கள்லாம் பார்த்து ரசிக்கவே முடியாது. யாரோ ஒருத்தர் நின்று நிற்பா, அவர் என்ன பண்ணுவாரோ அதையே பண்ணின்னு. நம்ம இங்கே அப்படி கிடையாது. எவன் என்ன பண்ணாலும் என்ன பண்ணலாம், எல்லாம் ஒரு பக்கம் சுற்றுறா, நம்ம இன்னொரு பக்கம் சுற்றலாம். கேட்டால் ராகு சரியில்லைன்னலாம், கேது சரியில்லைன்னலாம். எந்த மதத்தில் மட்டும்தான் எவ்வளவும் பண்ண முடியும், வேற எந்த மதத்துலையும் நீங்கள் எதுவும் பண்ண முடியாது. நீங்கள் கன்னிக்கோழியை தாண்டி வர முடியாது, கடைசி தூதரை தாண்டி உங்களால் வர முடியாது. உங்களால் கடைசி தூதரையும் கன்னிக்கோழியும் முட்டையும் உங்களால் கடக்க முடியாதுன்னா நீங்கள்லாம் யார்? நீங்கள் அடிமை என்று உங்களுக்கு தெரியவே தெரியாது. ஆனால் இந்து மதத்தில் போந்துட்டா நான் அடிமைன்னு தெளிவாக புரிஞ்சிடும். பார்க்குறவெல்லாம் என்ன பறையா சொல்கிறா, நம்ம பறையாவா நம்ம எங்கே இருக்குதுன்னு தேடுவோம். பறையன் எங்கே இருக்கிறான் பார்க்குறோம், எங்கடா நம்ம தேடி தேடி பார்ப்போம். ஓ, சாப்பிட்ற சாப்பாட்டை தான் பறையங்கிறான் பொழுது ஓகே நம்ம ஒத்துக்கலாம், என்ன பண்ணிக்கலாம், ஒத்துக்கலாம், வேற எதனா கூட பண்ணிக்கலாம்.
அது வேற என்ன பண்ணலாம் நாராயணா, உங்களுக்கு புரிஞ்சா பாருங்க, என்ன பண்ணலாங்க, புரியலன்னா விட்டுருங்க. யார் யாரை ஒத்துக்கலாம், யார் எப்படி பண்ணிக்கலாம் என்ன இல்லை. ஆமாம், அதெல்லாம் இங்கே வந்து கிடையவே கிடையாது. நாங்கள் அப்படி கிடையாது. அதனால் இந்து மதம் உங்களுக்கு சௌகரியமான மதம். என்ன சொல்கிறது, ராமர் பொம்மையை போட்டு செருப்பால் வச்சுக்கலாம், பெருசாக கோயிலை கட்டி கும்பிட்டுக்கவும் செஞ்சுக்கலாம். செருப்பால் வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம், தலைவர்னு சொல்லிக்கலாம். கோயில் கட்டுவரையும் நம்ம என்ன பண்ணிக்கலாம். ஆமாம், ரெண்டு தலைவருமே இங்கே வாழ முடியும். ஆமாம், இது மாடல்லாம் வர சொல்லிக்கலாம், இது இந்த மாடல், அது அந்த மாடல்னு. அது சங்கி மாடல், இது திராவிட மாடல்லாம் நம்ம என்ன பண்ண முடியும், பேசிக்கலாம். ரெண்டு பேரும் யாராக தான் இருப்போம். இங்கே ஜாதி பேர்லாம் சொல்லிப்பீங்க, பாவமாக இருக்கும் நமக்கு. நீ நாய்க்கராக இருக்கலாம், மூலையாராக இருக்கலாம், பறையராக இருக்கலாம், செட்டியாராக இருக்கலாம், என்ன இன்னும் பிற கர்மாந்திரமாக நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் இருந்தலாம், சௌகரியமாக இருக்குது. திடீர்னு நீங்கள் என்ன பண்ணலாம், சௌகரியத்துக்கு பொண்ணு எதனா கட்டி டக்குன்னு ஜாதியை மாற்றிக்கலாம், திருட்டு சர்டிஃபிகேட் கூட வாங்கிக்கலாம், போய் கெஞ்சலாம் எனக்கு சதவீதம் கொடுங்கன்ட்டு. எங்கே? இங்கே. அதனால் சௌகரியம் எங்கே இருக்குது நீங்கள் தான் யோசித்து பேசணும். நாராயணா, நான் சொன்னது புரிஞ்சா பாருங்க, புரியலனாங்க நீங்கள் கமெண்டில் கழுவி ஊற்றுங்க, நானும் கழுவி ஊற்றுறேன். ஆமாம், பேசாக கழுவுறது நமக்கு வேலையாகி போச்சுது. எல்லாத்தையும் ஆற்றுல கரைச்சி விடுறது வேலை பாருங்க. இல்லை நீங்கள் கொடுப்பீங்க, நான் ஆற்றுல என்ன பண்ணுவேன். ஆமாம், இப்படி தான் ஒருத்தர் காசியில் ஆசீர்வாதம் பண்ணுறது நின்று இருந்தார். குதிட்டு காலில் ஊற்றுனா காலை வச்சு அப்படியே அமுக்கிட்டாரு, பொண்டாட்டி அழகாக்குறாங்கன்ட்டு. எங்கல்ல ஒருத்தர். நாராயணா, இந்த சௌகரியம் எங்கே தான் இருக்குது? எங்கே தான் இருக்குது. எல்லா சௌகரியமும் இங்கே தான் இருக்குது. இப்போ நான் இந்து மதத்தை அசிங்கமாக தானே சொல்கிற மாதிரி தெரியுது உங்களுக்கு. நாராயணா, சிந்திச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் இங்கே வந்து இந்து சர்ச்சு கட்டினீங்கன்னா கூட நீங்கள் கொடிமரம் கட்டிடுறீங்க. வத்தலக்குண்டில் இன்றைக்கும் இருக்குது. நாங்கள் இயேசுநாதருக்கே கட்டம் போட்டு உள்ளே என்ன பண்ணுறோம், சர்க்கரை எழுதி வச்சு கும்பிடுவோம். யாரால முடியும்? எங்களால் முடியும். நீங்கள் குத்தா என்ன பண்ணுவோம், எங்கே போனாலும் அங்கே போனாலும் உடனே எப்படின்னுவோம் எப்படின்னுவோம். ஆமாம், அதனால தான் நாகர்கோயில் வேளாங்கண்ணி எல்லாம் கூட்டம் வழியுது. நாகர்கோயில் வேளாங்கண்ணிலாம் கூட்டம் ஏன்னா வழியுதே. அதெல்லாம் இந்து மதத்தில் மட்டும்தான் இதெல்லாம் சாத்தியம். மதத்துல எல்லாம் நீங்கள் விட மாட்டேன்னு பிடிச்சிருந்தா யார் பிரச்சனை அது? மதத்தை விடுறதுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் எங்கே மட்டும்தான்? இந்து மதத்தில் மட்டும்தான் நீங்கள் மதத்தை விட முடியும். மற்ற மதத்துலேருந்து மதத்தை விட்டீங்கன்னா சுடுகாடு இருக்காது உங்களுக்கு. மெம்பர்ஷிப்லேருந்து எடுத்துருவாங்க. நீங்கள் அங்கெல்லாம் மெம்பர்ஷிப்பு டோக்கன் வாங்கின்னு வாழ்ந்துக்கணும். உங்களுக்கு ஒரு நம்பர் இருக்கும். இங்கெல்லாம் எந்த நம்பரும் கிடையாது. பர்சன்டேஜை போட்டு கலெக்ஷன் பண்ணுவாங்க. உன் இஷ்டம், போடாமே கூட அங்கேருந்தே எடுத்துன்னு வந்துடலாம். உண்டியில திருடினாலும் நீ இந்து தான். உண்டியில திருடினா கூட நீ யாரு தான்? இந்து தான். என்ன திருட்டு இந்து. மற்ற இடத்துல எங்கேயும் என்ன இல்லை, இந்த சௌகரியம் இல்லை. இதுக்கு மேலே நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.